காய்ச்சலால் முற்றிய நிலையில் மருத்துவமனைக்கு கொண்டு வருவதாலேயே இறப்புகள் நேரிடுகிறது. சென்னை திருவொற்றியூரில் உள்ள அரசு மருத்துவமனையில் கண் அறுவை சிகிச்சை அரங்கத்தை திறந்து வைத்த பின் செய்தியாளர்களிடையே பேசிய அமைச்சர், வடசென்னை திருவொற்றியூரில் அமைந்துள்ள அரசு மருத்துவமனையில் MRF நிறுவனத்திடம் பெறப்பட்ட CSR நிதியிலிருந்து கட்டப்பட்டுள்ள கண் அறுவை சிகிச்சை மையத்தை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் திறந்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கூறும்போது, இந்த அரசு மருத்துவமனை ஏற்கனவே சிறப்பாக கட்டமைக்கப்பட்டுள்ளது. கண் சிகிச்சை மருத்துவம் என்பது ஒரு சில மருத்துவமனைகளில் மட்டுமே அதன் மையங்கள் உள்ளது. திருவொற்றியூர் பெரும்பான்மையான மக்கள் வசிக்கும் பகுதி. இப்பகுதியில் கண் அறுவை சிகிச்சை மையம் உருவாக்க வேண்டும் என சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் கோரிக்கை வைத்ததை அடுத்து MRF CSR நிதியிலிருந்து 55 லட்சம் பெற்று கண் அறுவை சிகிச்சை மையம் இந்த மருத்துவமனையில் மருத்துவரை பணியமர்த்தி திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த மருத்துவமனையில் காலி பணியிடங்கள் இல்லை, அனைத்து பணியிடங்களும் நிரப்பப்பட்டுள்ளது. மக்கள் அதிக அளவில் இந்த மருத்துவமனையை பயன்படுத்துவதால் கூடுதலாக மருத்துவர்கள் பணியமர்த்தப்பட உள்ளனர் என்பது கூறினார். வளசரவாக்கத்தைச் சேர்ந்த மகிழினி என்ற 3 வயது சிறுமி நிமோனியா பாதிப்பில் உயிரிழந்தது குறித்தான கேள்விக்கு பதிலளித்த அமைச்சர், வைரல் மற்றும் சிறப்பு காய்ச்சல் என்று எதுவும் தற்போது இல்லை. டெங்கு மாதிரியான காய்ச்சல்கள் கட்டுக்குள் இருக்கிறது. இறப்புகள் மிக மிக குறைந்துள்ளது. காய்ச்சல் பாதிப்புகள் வீட்டிலேயே வைத்து மருத்துவர்களின் ஆலோசனை இல்லாமல் சிகிச்சை பெறுவதால் இது போன்று நடைபெறுகிறது. இந்தியாவில் எந்த மாநிலங்களிலும் இல்லாத அளவிற்கு ஆரம்ப சுகாதார நிலையம், மருத்துவமனை, மருத்துவக் கல்லூரிகள் தமிழகத்தில் உள்ளது. காய்ச்சல் முற்றிய நிலையில் மருத்துவமனைக்கு அழைத்து வருவதாலேயே இறப்புகள் நேரிடுகிறது. எண்ணூர் அமோனியா வாயு கசிவு ஏற்பட்ட பகுதியில் மீனவர்களுக்கு முழு உடல் பரிசோதனையானது வரும் ஞாயிற்றுக்கிழமை மக்கள் நல்வாழ்வுத்துறை சார்பாக நடைபெறும் எனவும் தெரிவித்தார்.